பழைய வரலாறு எடுத்து பாருங்க. வீரமங்கை வேலு நாச்சியார் சுதந்திர போராட்டத்துக்கு முந்தைய காலகட்டம், அவங்க அரசியா இருக்கிறாங்க. ஆங்கிலேயர்கள் உள்ளே வந்து தங்களுடைய அதிகாரத்தை காட்டி கொண்டிருந்த ஒரு காலகட்டம். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தையே அந்த அம்மா எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய படை வேலு நாச்சியாரை துரத்தி கொண்டு வருகிறது. அவங்க குதிரையில ஏறி தன் படையோட ஒரு காட்டுக்குள்ள போறாங்க. அந்த காட்டுக்குள்ள ஏதோ ஒரு திசையில போய் மறைஞ்சிட்டாங்க. இந்த பிரிட்டிஷ் தளபதி தகச்சு போய் நிக்கிறான், இந்த பக்கம் தானே வந்தாங்க காணும் அப்படின்னு. அந்த இடத்துல அந்த ஊருக்கு பேரு கொல்லங்குடிங்கிற ஊருக்கு பக்கத்துல அரியாக்குறிச்சின்னு சின்ன கிராமம். அந்த காட்டு பகுதியில பதிமூணு வயசு பொண்ணு உடையாள்னு ஒரு பொண்ணு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். அவ வீரமங்கை வேலு நாச்சியார் அவங்க தன் படையோட போறத பார்த்துட்டா. பின்னாடியே அந்த பிரிட்டிஷ் படை துரத்திட்டு வருது, தேடுது. இந்த பொண்ணுகிட்ட கேட்குறாங்க, வேலு நாச்சியார் எங்க போனான்னு தெரியுமா, அவளை பாத்தியா? அந்த பொண்ணு கம்பீரமா சொன்னா, ஆமா பார்த்தேன், எந்த பக்கம் போனாங்கன்னு தெரியும், சொல்லு, உடனே சொல்லு. இந்த பதிமூணு வயது சிறுமி சொன்னால், என் தேசத்தின் தலைவியை ஒரு நாளும் உன்னிடம் நான் காட்டி கொடுக்க மாட்டேன் என்று சொன்னாள். அவ்வளவுதான். அந்த பிரிட்டிஷ் தளபதிக்கு கோபம் வந்துருச்சு. நீ சொல்லவில்லை என்றால் உன்னை ரெண்டு துண்டா வெட்டிடுவேன், நீ எட்டு திசையிலும் எட்டை வெட்டி எறிந்தாலும் எங்கள் வேலு நாச்சியாரை நான் காட்டி கொடுக்க மாட்டேன் என்று திரும்பவும் அந்த குழந்தை பேசியது. கொஞ்சம் கூட இரக்கமில்லாத அந்த பிரிட்டிஷ் தளபதி உடைவாளை உருவி அந்த குழந்தையை ரெண்டு துண்டா வெட்டி போட்டு போயிட்டான். இந்த தகவல் கேட்டு வேலு நாச்சியார் திரும்ப அந்த இடத்துக்கு வருகிறார்கள். தன்னை காட்டி கொடுக்காமல் தேசபக்தியோடு உயிர் விட்ட அந்த குழந்தைக்காக, அவள் வாழ்நாளில் யாராலும் மறக்கப்படக்கூடாது என்பதற்காக அவள் இறந்த இடத்தில் ஒரு காளியம்மன் கோவிலை கட்டினார்கள். இன்றைக்கும் வெட்டுடை காளியம்மன் கோவில் என்று அந்த கோவில் வழிபாடு செய்யப்படுகிறது. அப்போ ஒவ்வொரு கோயிலுக்கு பின்னாலும் என்ன மறைந்திருக்கிறது? நம்முடைய பண்பாடு மறைந்திருக்கிறது, நம்முடைய பாரம்பரியம் மறைந்திருக்கிறது, நம்முடைய வரலாறு மறைந்திருக்கிறது.